Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.1ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். படத்தில் ஏபி ஆனது சிடிக்கு இணை எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. அதாவது ஏபி சிடி இந்த ரெண்டு கோடு இணைன்னு கொடுத்துருக்காங்க. இணைனா இந்த ரெண்டு கோட்டுக்கு இடையில நீங்க எங்க ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தாலும் சமமாக தான் இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ், அதாவது இந்த எக்ஸ் டிகிரியோட மதிப்பு என்ன, இந்த கோண அளவு என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு டீல இருந்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறேன். வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டேன். இப்போ இந்த கோடுக்கு எஃப் அப்படி நேம் கொடுக்குறேன். இங்க இது மொத்தமும் எக்ஸ் டிகிரி. ஆனா இந்த கோடு வரையும் போது இந்த கோணம் ரெண்டா பிரியுது. முதல் மேல உள்ள கோணம், இந்த கோணத்துக்கு சுமால் ஏ அப்படி நேம் கொடுக்கலாம். கீழே உள்ள கோணத்துக்கு சுமால் பின்னு கொடுக்கலாம். இப்ப இந்த சுமால் ஏ சுமால் பி கண்டுபிடிச்சு ரெண்டையும் கூட்டுனா நம்மளுக்கு இந்த மொத்த கோணம் எக்ஸ் டிகிரி கிடைச்சிடும். அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, இப்போ இதுவும் இதுவும் இணைகோடு, அதாவது ரெண்டு இணைகோடு, இது வந்து குறுக்கு வெட்டி. இந்த மாதிரி ஒரு குறுக்கு வெட்டி வரையும் போது இந்த இணைகோடுக்கு உள்ள, அதாவது இந்த கோணமும் இந்த கோணமும் அடுத்துள்ள கோணம், அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அதாவது இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும். அதேதான் இங்கேயும் இதுவும் இதுவும் இணைகோடு. இப்போ இதுவும் இந்த சுமால் ஏ இதுவும் அடுத்துள்ள கோணம், இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும். ஓகே, அதை இப்ப எடுத்து எழுதிக்கலாம். படத்தில் இருந்து ஏபி, ஏபி இணை, இணைனா இந்த குறியீடு போடணும். டிஎஃப், ஏபி டிஎஃப்க்கு இணை. சரிங்களா? இங்கு அடுத்து குறுக்கு வெட்டி எழுத போறோம். ஏ டி, இது குறுக்கு வெட்டி. ஏ டி என்பது குறுக்கு வெட்டி. எனவே எழுதலாம் கோணம் கேபிட்டல் ஏ கூட்டல் கோணம் சுமால் ஏ, இந்த ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி. காரணத்தை பிராக்கெட்ல எழுதிருங்க. அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி ஆகும். இப்படி எழுதிருங்க. ஓகே, இப்ப கோணம் ஏ என்ன கொடுத்திருக்காங்க? 140 டிகிரி. அப்ப கோணம் ஏக்கு பதில் 140 டிகிரி எழுதிக்கலாம். கூட்டல் இனி கோணம் சுமால் ஏ, இதை தான் கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. இங்க 180 டிகிரி. இனி எது கண்டுபிடிக்கணுமோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க 180 டிகிரி, இனி பிளஸ் 140 டிகிரி அங்க போச்சுன்னா மைனஸ் 140 டிகிரியா மாறும். பிளஸ் சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஆயிடும், அதை மறக்க கூடாது. இனி 180ல இருந்து 140 கழிச்சா 40, மறக்காம டிகிரி எழுதிருங்க. இதுதான் கோணம் ஏ. இதே மாதிரி கோணம் பியும் கண்டுபிடிக்கலாம். இங்கே அதே மாதிரிதான் இதுவும் இதுவும் இணைகோடு எழுதிக்கலாம். படத்தில் இருந்து டிஎஃப், டிஎஃப் இணை சிடி, டிஎஃப் சிடிக்கு இணை. இங்கு இதுல குறுக்கு வெட்டியது டிசி, இது வந்து குறுக்கு வெட்டி எழுதிக்கலாம். டிசி என்பது குறுக்கு வெட்டி. எனவே அடுத்துள்ள கோணம் எது? சுமால் பியும் கேபிட்டல் சியும் அடுத்துள்ள கோணம். அப்ப எடுத்து எழுதிக்கலாம். கோணம் சுமால் பி கூட்டல் கோணம் capital C is equal to 180 degree. அடுத்துள்ள கோணத்தை கூட்டுனா 180 டிகிரி. இங்க கோணம் சுமால் பி தான் கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கலாம். கூட்டல் கோணம் கேபிட்டல் சி தெரியும் 180 டிகிரி. அப்ப அதுக்கு பதில் 180 டிகிரின்னு எழுதிருங்க. அந்த சைடு 180 டிகிரி இருக்கு. இப்போ கோணம் சுமால் பி கண்டுபிடிக்கணும், அதை வச்சுக்கலாம். இங்க 180 டிகிரி பிளஸ் 150 டிகிரி சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் 150 டிகிரியா மாறும். இப்ப கழிக்கலாமா? 180ல இருந்து 150 கழிச்சா 30. மறக்காம டிகிரி எழுதிருங்க. இதுதான் கோணம் சுமால் பி. இப்ப ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டையும் கூட்டுனா எக்ஸ் டிகிரியோட மதிப்பு கிடைக்கும். அப்போ x degree is equal to கோணம் சுமால் ஏ கூட்டல் கோணம் சுமால் பி. இனி மதிப்பை பிரதியிடுங்க. கோணம் சுமால் ஏயோட மதிப்பு 40 டிகிரி, நடுவுல கூட்டல். இனி கோணம் சுமால் பியோட மதிப்பு 30 டிகிரி. ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 70 டிகிரின்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸ் டிகிரியோட மதிப்பு. சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் இதுவும் போன சப்டிவிஷன் மாதிரி தான். சரிங்களா? இப்போ இந்த புள்ளிக்கு டி அப்படி நேம் கொடுக்கலாம். இனி இது வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்க போறேன், வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு எஃப் அப்படி நேம் கொடுக்கலாம். சரிங்களா? இது மொத்தமும் எக்ஸ் டிகிரி. இதுல நம்ம இப்போ இந்த கோடு வரையும் போது ரெண்டு கோணமா பிரியுது. முதல் மேல உள்ள கோணத்தை சுமால் ஏன்னு எடுத்துக்கலாம். இனி கீழே உள்ள கோணத்தை சுமால் பின்னு எடுத்துக்கலாம். ரெண்டையும் கண்டுபிடிச்சு கூட்டுனா நம்மளுக்கு எக்ஸ் டிகிரியோட மதிப்பு கிடைக்கும். எழுதிக்கிறேன் பாருங்க. படத்தில் இருந்து இங்க நம்மளுக்கு ஏபி இதுவும் எஃப்டி இதுவும் இணைகோடு எழுதிக்கலாம். ஏபி இணை எஃப்டி. இங்கு அடுத்து குறுக்கு வெட்டி எழுதிக்க போறோம். பாருங்க, பிடி இதுதான் குறுக்கு வெட்டி எழுதிக்கலாம். பிடி என்பது குறுக்கு வெட்டி. எனவே பாருங்க, கோணம் பி கோணம் சுமால் ஏ இது ரெண்டும் அடுத்துள்ள கோணம். இந்த ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும். அப்ப எழுதிக்கலாம் கோணம் கேபிட்டல் பி கூட்டல் அடுத்து கோணம் சுமால் ஏ, ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி. காரணத்தை வேணா பிராக்கெட்ல எழுதிக்கோங்க. இனி கோணம் கேபிட்டல் பி என்ன கொடுத்திருக்காங்க? 48 டிகிரி. இனி கூட்டல் கோணம் small A is equal to 180 degree. இப்ப நம்மளுக்கு கோணம் சுமால் ஏ தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கலாம். இங்க 180 டிகிரி இருக்கு. இனி பிளஸ் 48 டிகிரி இங்க வந்துன்னா மைனஸ் 48 டிகிரியா மாறும். இப்போ 180ல இருந்து 48 கழிச்சா 132 கிடைக்கும். மறக்காம டிகிரி எழுதிருங்க. இதுதான் கோணம் சுமால் ஏவோட மதிப்பு. இதே மாதிரி கோணம் சுமால் பி கண்டுபிடிக்கலாம். இனி FT என்கிற இந்த கோடும் CD என்கிற இந்த கோடும் இணைகோடு எழுதிக்கலாம் படத்தில் இருந்து.
F T இணை CD. இங்கு அடுத்து குறுக்கு வெட்டி எழுத போறோம். பாருங்க, TD இதுதான் குறுக்கு வெட்டி. எழுதிக்கலாம். TD என்பது குறுக்கு வெட்டி. எனவே இப்போ அடுத்துள்ள கோணம் எது? சுமால் பியும் கேபிட்டல் D, இது ரெண்டுமே அடுத்துள்ள கோணம். எழுதிக்கலாம். கோணம் சுமால் பி கூட்டல் கோணம் கேபிட்டல் D, ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி. ஓகே, கோணம் சுமால் பி கண்டுபிடிக்கணும், அதை வச்சுக்கலாம். கூட்டல் கோணம் கேபிட்டல் D என்ன கொடுத்திருக்காங்க? 24 டிகிரின்னு கொடுத்திருக்காங்க. எழுதிக்கலாம் 24 டிகிரி is equal to இந்த சைடு 180 டிகிரி. இப்ப கோணம் சுமால் பி கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க 180 டிகிரி. இனி பிளஸ் 24 டிகிரி இங்க வந்துன்னா மைனஸ் 24 டிகிரியா மாறும். அடுத்து 180ல இருந்து 24 கழிச்சா 156 டிகிரி. சரிங்களா? இதுதான் கோணம் சுமால் பி. இப்ப ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டோம். இதை கூட்டுனா எக்ஸ் டிகிரியோட மதிப்பு கிடைக்கும். அப்ப x degree is equal to கோணம் சுமால் ஏ கூட்டல் கோணம் சுமால் பி. கோணம் சுமால் ஏயோட மதிப்பு 132 டிகிரி, நடுவுல கூட்டல் கோணம் சுமால் பியோட மதிப்பு 156 டிகிரி. ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டுனா 288 டிகிரின்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸ் டிகிரியோட மதிப்பு. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் இது போன சம்ம விடைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இங்க எக்ஸ் டிகிரி இங்க இருக்கு. அப்போ இந்த கோணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் டி கோணத்தை கண்டுபிடிச்சா இந்த சம் ரொம்பவே ஈஸியா இருக்கும். எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, இப்போ ரெண்டு இணைகோடு, இது குறுக்கு வெட்டி. போன சம்ல எப்படி பார்த்தோம்? குறுக்கு வெட்டியோட வலது பக்கம் இல்லாட்டா இடது பக்கம் ஒரே சைட்ல அமையக்கூடிய கோணங்கள் அடுத்துள்ள கோணங்கள், இந்த ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும்னு பார்த்தோம். இங்க என்னன்னா குறுக்கு வெட்டியோட வலது பக்கம் இங்க மேல் கோணமும் அடுத்த இடது பக்கம் கீழ் கோணம், இது ரெண்டுமே ஒன்று விட்ட கோணங்கள். எப்பவுமே ஒன்று விட்ட கோணங்கள் சமமா இருக்கும். இந்த கோணம் 10 டிகிரினா இதுவும் என்னது 10 டிகிரி. சரிங்களா? அதே மாதிரிதான் இங்கேயும் இதுவும் இதுவும் இணைகோடு. அதுல இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்று விட்ட கோணங்கள். இது 53 டிகிரினா இதுவும் என்னது 53 டிகிரி. புரியுதுலா? இது நம்மளுக்கு குறுக்கு வெட்டி. அப்ப குறுக்கு வெட்டியோட வலது பக்கத்துல இருக்கக்கூடிய மேல் கோணமும் இடது பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ் கோணமும் ஒன்று விட்ட கோணங்கள். அப்ப எழுதிக்கலாம், தேர்ஃபோர் கோணம் D is equal to 53 degree. காரணத்தை பிராக்கெட்ல எழுதிக்கலாம், ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகே, இனி ஈஸியா கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தோட ரெண்டு கோணம் தெரியும். அப்ப பாக்கி உள்ள ஒரு கோணத்தை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முக்கோணத்தோட மூன்று கோணங்களை கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும். அப்ப இந்த மூணையும் கூட்டிடலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸ் டிகிரி இருக்கு கூட்டல், இனி இந்த 38 டிகிரி கூட்டல், இனி அடுத்த 53 டிகிரி கூட்டினா 180 டிகிரி கிடைக்கும். காரணத்தை பிராக்கெட் எழுதிக்கலாம். முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இப்படி வேணா எழுதிக்கோங்க. இனி எக்ஸ் டிகிரி கூட்டல் இது ரெண்டையும் கூட்டிடலாம். 38ஐயும் 53ஐயும் கூட்டினா 91ன்னு கிடைக்கும். மறக்காம டிகிரி எழுதிருங்க. இந்த சைடு 180 டிகிரி. இப்போ எக்ஸ் டிகிரி தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கலாம். அந்த சைடு 180 டிகிரி இருக்கு. இனி பிளஸ் 91 அங்க போச்சுன்னா மைனஸ் 91 டிகிரியா மாறும். 180ல இருந்து 91 கழிச்சா 89ன்னு கிடைக்கும். டிகிரி எழுதிருங்க. இதுதான் எக்ஸ் டிகிரியோட மதிப்பு. சரிங்களா? இவ்வளவுதான் இந்த சம்.